எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வாடகை வீடுகளுக்கு வந்து நம்ம sub meter வந்து connection பண்ணுவோம். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருந்தாங்க வாட்ஸ்அப்பில் அடிக்கடி இந்த video எனக்கு கொடுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த video இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாடகை வீடுகளுக்கு வந்து ஒரே ஒரு மெயின் மீட்ரு தான் இருக்கும். இப்போ அங்கே 2-3 வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் sub meter வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். அதை வர்ற கரண்ட் பில்லு வந்து நம்ம டிவைட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரே மீட்டர்லேருந்து எல்லோரும் ஷேர் பண்ணுறதுன்னா அது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, நாங்கள் கம்மியான லோடு யூஸ் பண்ணுறோம், நீங்கள் அதிகமானது யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் தான் அதிகமாக பணம் கட்டணும் அப்படின்ட்டு. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா sub meter வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க வாடகை வீடுகளுக்கு. அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்களோ கரண்ட் பில்லு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்கவுங்க கரண்ட் பில்லை வந்து ஷேர் பண்ணி கட்டிக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு மெயின் மீட்டர் இருக்கும் பாருங்கள். இப்போ இதுதான் வந்து அந்த மெயின் மீட்ரு. இப்போ வந்து ஒரு 2 வீட்டுக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு மீட்ரு வீட்டுக்குள்ளே ஒரு மீட்ரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டோட ஒரு sub meter. இப்போ இந்த 3 மீட்டருக்கும் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி ஒவ்வொரு சர்க்யூட்டும் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ மெயின் மீட்டருக்கு மட்டும் நம்ம ஃபீஸ் யூஸ் பண்ணிக்கிறோம், ஒரு எம்சிபி யூஸ் பண்ணுறோம். ஆனால் sub மீட்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு எம்சிபியும் ஒரு ஆர்சிசிபியும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன் மெயின் மீட்டரில் மட்டும் நம்ம ஆர்சிசிபி யூஸ் பண்ணல அப்படின்னா இது வந்து நமக்கு இண்டிவிஜுவலாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால இங்கே தேவையில்லை. ஏன் இங்கே காமனாக வச்சிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டில் ப்ராப்ளம்னாலும் இந்த ஆர்சிசிபி ட்ரிப் ஆயிரும், அப்போ 2 வீட்டுக்கும் சப்ளை போகாது. அதனால தான் இப்போ பாருங்கள், நியூட்ரல் வந்து நமக்கு அசிஸ்டில் தான் எப்போ மாதிரி நம்ம மீட்டரில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஃபேஸ் லைனும் கனெக்ட் பண்ணிட்டோம். இது வந்து இன்புட் சப்ளை. அடுத்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா மீட்டர்லேருந்து எடுத்து எம்சிபிக்கு கனெக்ட் பண்ணுறோம். ஃபேஸ் வந்து நமக்கு ஃபீஸ் ஒயருக்கு போயிட்டு வரும், ஃபீஸுக்கு போயிட்டு நியூட்ரல் வந்து நம்ம டேரெக்டாக எம்சிபி கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ஃபீஸ் வந்து ஃபேஸ் ஒயரானது நமக்கு ஃபீஸ் போயிட்டு ஃபீஸ்லேருந்து எம்சிபிக்கு வந்துருச்சு. எம்சிபிக்கு இன்புட் கொடுத்துட்டோம். இதோட அவுட்புட் எடுத்து நமக்கு எங்கே போகுதுன்னு பாருங்கள், எடுத்துட்டோம். இதோட அவுட்புட் பாருங்கள், ஃபேஸ் நியூட்ரல் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நமக்கு 2 sub meter வச்சுருக்கோம். இந்த 2 sub மீட்டருக்கும் நம்ம வந்து இன்புட் சப்ளையாக கொடுக்கணும். இந்த எம்சிபிலேருந்து அவுட்லேருந்து வரதை எடுத்து நம்ம ரெண்டுக்கும் இன்புட்டாக கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நியூட்ரல் வந்து 2 மீட்டருக்கு கொடுத்துட்டோம். அடுத்து வந்து ஃபேஸ் ஒயர் வந்து 2 மீட்டருக்கு நம்ம கொடுத்துட்டோம். ஏன்னா நான் அப்ளை சொன்னேன் ஆர்சிசிபி வந்து இதுக்கு நமக்கு sub meter யூஸ் பண்ணுற இடத்துல தேவையில்லை. நம்ம காமனாக வைக்கிறதுனால ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம்னாலும் இங்கே காமனாக ட்ரிப் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வந்து சப் மீட்டர்லேருந்து பாருங்கள் அவுட் எடுத்து நம்ம எம்சிபி ஆர்சிசிபி அடுத்து வந்து சர்க்யூட் பிரிச்சுக்கலாம். இப்போ sub மீட்டர்லேருந்து நமக்கு லைன் எடுத்து எம்சிபி ஆர்சிசிபி கொடுக்கணும். இப்போ sub meter பாருங்கள், அதுலேருந்து நம்ம எடுத்து எம்சிபிக்கு வந்து இன்புட் கொடுத்துட்டோம். இந்த எம்சிபியோட அவுட் எடுத்து நமக்கு ஆர்சிசிபியில் கனெக்ட் பண்ணுறோம்.
இப்போ இதுலேருந்து வர்றதா வந்து நம்ம லோடுக்கு வந்து சர்க்யூட் பிரிக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 2 சர்க்யூட் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுனால 2 நியூட்ரல் லைன் எடுத்துருக்குறோம். அடுத்து பாருங்கள், ஃபேஸ் எடுத்து நம்ம வந்து எம்சிபிக்கு கொடுத்துட்டோம். அதாவது சிங்கிள் போல் எம்சிபிக்கு கொடுத்துட்டோம். இதோட அவுட் எடுத்து ஒவ்வொரு சர்க்யூட்டுக்கும் நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ வந்து நமக்கு ஃபேஸ் நியூட்ரல் கிடச்சிருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எர்த்து கிடைக்கணும். நம்ம எர்த்து வந்து இங்கே காமன் எர்த் ஆல்ரெடி இருக்கும். அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம சர்க்யூட்டுக்கு கொடுத்துட்டோம். இப்போ ஒரு sub meter வந்து நம்ம எப்படின்னா ஃபேஸ் நியூட்ரல் எடுத்துட்டோம். அதுலேருந்து 2 சர்க்யூட் பிரிச்சிருக்கோம். அதுக்கு ஃபேஸ் நியூட்ரல் எர்த்தல் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். ஃபேஸ் நியூட்ரல் எர்த் மூணுமே நம்ம கொடுத்து ஒரு வீட்டுக்கான sub meter வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற லோடை வந்து இந்த மீட்ரு வந்து ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த ஒரு மீட்டருக்கு நம்ம கனெக்ட் பண்ணணும். இதே போல் தான் ஒரு எம்சிபி, ஒரு ஆர்சிசிபி, ஒரு 2 சிங்கிள் போல் எம்சிபி எடுத்துருக்கோம். இப்போ எம்சிபிக்கு வந்து நம்ம இன்புட் சப்ளை கொடுத்துட்டோம். இப்போ எம்சிபிலேருந்து அவுட் எடுத்து நமக்கு ஆர்சிசிபியில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து அவுட் எடுத்து இதே மாதிரி தான் நம்ம ஒரு 2 சர்க்யூட் எடுத்ததுனால 2 நியூட்ரல் லைன் வந்து நம்ம பிரிச்சிருக்கிறோம். இதை வந்து நம்ம நீங்கள் நியூட்ரல் லிங்க் கொடுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம ஆர்சிசிபிலேருந்து வர்றதை வந்து நமக்கு ஒரு நியூட்ரல் லிங்கில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம அவுட் எடுத்துக்கலாம். இப்போ சிங்கிள் போல் எம்சிபிலேருந்து நமக்கு ஃபேஸ் நியூட்ரல் நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள், நியூட்ரல் வந்து டேரெக்டாக வந்துடுச்சு, ஃபேஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து நமக்கு எர்த் வேணும். இப்போ நம்ம எர்த்தும் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு மெயின் மீட்ரு, 2 sub meter. இப்போ அந்த 2 sub மீட்டரில் இருந்தும் நம்ம வந்து 2 வீட்டுக்கும் வந்து நம்ம சர்க்யூட் பிரித்து எடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மெயின் மீட்ரு எவ்வளோ மீட்ரு ஓடுதோ அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த sub மீட்டரில் 2 மீட்டரில் இருக்குல்ல யூனிட், இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா அந்த மெயின் மீட்டரில் இருக்கிற யூனிட் வந்து நமக்கு ஈக்குவலாக வரும். இப்போ சப்போஸ் ஒரு வீட்டில் வந்து அதிகமான லோடு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து மாதம் வந்து ஒரு sub meter உள்ள வீட்டில் பாருங்கள், ஒரு வீட்டில் ஒரு 50 யூனிட் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாவது வீட்டில் வந்து ஒரு 100 யூனிட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மெயின் மீட்ரு வந்து 150 யூனிட் காட்டும் நமக்கு. இந்த டைமிங்கில் தான் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும் ஒரே மீட்ரு இருந்துச்சுன்னா. ஏன்னா ஒருத்தங்க கம்மியாக யூஸ் பண்ணி ஒருத்தங்க அதிகமாக யூஸ் பண்ணி ரெண்டாக ஷேர் பண்ணணும்னா ப்ராப்ளம். இப்போ இதே இது இந்த மாதிரி sub meter போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்க பணம் கட்டுவாங்க, மற்றதுக்கு இங்கே வந்துடும். இதுதான் வந்து sub meter கனெக்ட் பண்ணுறது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, எனக்கு டைம் இல்லாதனால ரெடி பண்ண முடியல. சரிங்களா? இந்த video வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.